வணக்கம், 90s electrician and plumber. இது பார்த்திங்கன்னா நாங்கள் ஓப்பன் சர்வீஸ் தான் அடிக்க போகிறோம். பஸ் பேர் பாக்ஸ் போட்டு ரெண்டு 3 பேஸ் சர்வீஸ் வாங்குறதுக்காக 5 கிலோ வாட்டு 3 கிலோ வாட்டு, அதாவது ரெண்டு 3 பேஸ் சர்வீஸ் வாங்க போகிறோம். பஸ் பேரில் கேபிள் அடித்து லைன் கொடுத்து மீட்ரு வாங்கி லோடு கொடுக்க போகிறோம். அதான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். முதல்ல பார்த்திங்கன்னா பஸ் பேர் பாக்ஸ் நாங்கள் ரெடி பண்ணிட்டோம். ரெண்டு 3 பேஸ் லைனுக்கு 100 amps fuse carrier, 63 amps RCCB எல்லாமே நம்ம வாங்கிட்டோம். ஃபஸ்ட்டு பார்த்திங்கன்னா பாக்ஸை எடுத்து செவுத்தில் மட்டமாக ரசமட்டத்தை வச்சு மார்க் பண்ணி ராக் போல்ட் இருக்குது இல்லைங்களா, அதாவது நம்ம வாஷ் பேஷனுக்குலாம் டைட் வைப்போம் இல்லைங்களா, அந்த ராக் போல்ட்டை வந்து நான் ஃபிட் பண்ணி நான் டைட் வச்சுக்கிட்டேன். எதுக்கு நான் ராக் போல்ட்டை சூஸ் பண்ணேன்னு பார்த்தீங்கன்னா, கிட்டத்தட்ட புல்லட் ஹூக்கு பார்த்திங்கன்னா ஒரு 2 இன்ச்சு 2.25 இன்ச்சு வரும். இது வந்து ஒரு 3 இன்ச்சுக்கு மேலேயே உள்ளே போகும். நல்லா ஸ்ட்ராங்காகவும் இருக்கும், கழட்டுறதும் கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். புல்லட் ஹூக்கு எடுத்து யூஸ் பண்ண முடியாது, இதை மறுபடியும் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம், அதுக்காக தான். அடுத்து பார்த்திங்கன்னா 25 ஸ்கொயர் mm கேபிள் வாங்கிட்டோம் ஒரு 80 அடிக்கு. அடுத்து பார்த்திங்கன்னா 1 கிலோ பச்சை கம்பி வாங்கியிருக்கோம். எதுக்கு 1 கிலோ வாங்கியிருக்கோன்னு பார்த்தீங்கன்னா 80 அடிக்கு பார்த்திங்கன்னா நீங்கள் அரை கிலோ வாங்கினாவே போதுமானதாக தான் இருக்கும். நாங்கள் ரெண்டு கம்பியை ரெண்டாக மடக்கி ட்விஸ்ட் பண்ணி வெயிட்டாக இருக்குது இல்லைங்களா 80 அடிக்கு, அதனால் கேபிள் நல்லா தொங்காமல் இருக்கும். ஆல்ரெடி கேபிளே வெறும் கேபிளே இழுத்து கட்டலாம். கேபிள் இழுத்து கட்டுறது ஒரு 30 அடி ஒரு 20 அடி இந்த மாதிரினா இழுத்து கட்டலாம். 70 80 அடிக்கெலாம் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ஸ்டே கம்பி போட்டு இழுத்து கட்டுறது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ ஸ்டே கம்பி பாருங்கள் ரெண்டாக ட்விஸ்ட் பண்ணிட்டோம். அடுத்து பார்த்திங்கன்னா 1 இன்ச்சு கப்ளிங்கில் பார்த்திங்கன்னா வேஸ்ட் காப்பரை போட்டு ட்விஸ்ட் பண்ணிவிட்டு கேபிளை வந்து மாட்டி இழுத்து கட்டிக்கிட்டோம். கேபிளை பாருங்கள் ஓப்பனாக அடித்து மேலே வந்து உயரமாக வரதுக்காக ஒரு பெண்டு போட்டுவிட்டு ஒரு பைப் போட்டுவிட்டு மேலே அடிச்சுக்கிட்டோம். கம்பத்தில் இழுத்து கட்டிட்டோம். கம்பத்தில் இழுத்து கட்டிட்டு போனால் கம்பத்துலேயும் பார்த்திங்கன்னா நம்ம ஒயரை சீவி விட்டு எல்டி இபிக்காரங்க வந்து கனெக்ஷன் கொடுக்குற மாதிரி நல்லா பக்காவாக ரெடி பண்ணி வச்சிட்டோம். அடுத்து பார்த்திங்கன்னா மீட்டர்லேயும் பார்த்திங்கன்னா பஸ் பேர் பாக்ஸ்லேயும் பார்த்திங்கன்னா 6 YB பார்த்திங்கன்னா லெக் அடித்து 25 ஸ்கொயர் mm கேபிளுக்கு பார்த்திங்கன்னா அலுமினியம் லெக் அடித்து எல்லாமே பாருங்கள் ஜாயின் பண்ணிட்டோம். கீழே வந்து ஒரு மீட்டருக்கு 3 பேஸ் வர்றது பார்த்திங்கன்னா 3 கிலோ வாட்டுக்கு வர மீட்டருக்கு பார்த்திங்கன்னா நாங்கள் 718 மல்டி VR wire போட்டுக்கிட்டோம். சாரி 718 VR wire copper wire பார்த்திங்கன்னா நாங்கள் வாங்கி 3 கிலோ வாட்டுக்கு நாங்கள் யூஸ் பண்ணிக்கிட்டோம். அதாவது பஸ் பேர் பாக்ஸ்லேருந்து கீழே மீட்டருக்கு, மீட்டர்லேருந்து பார்த்திங்கன்னா ஃபியூஸ் கேரியருக்கு அவுட்புட்டு, ஃபியூஸ் கேரியர்லேருந்து பார்த்திங்கன்னா நம்ம இஎல்சிபிக்கு, அதாவது சாரி ஆர்சிசிபிக்கு இன்புட்டு கொடுத்துட்டோம். அந்த ஆர்சிசிபிலேருந்து லோடு பார்த்திங்கன்னா உள்ளே போயிருக்கு டிபிக்கு. இது பார்த்திங்கன்னா உங்களுக்கே தெரியும். பஸ் பேர் பாக்ஸும் பாருங்கள், நம்ம ஃபுல்லாக நம்ம அடுத்து பார்த்திங்கன்னா 5 கிலோ வாட் வாங்குறதுக்கு பார்த்திங்கன்னா மல்டி ஒயரு, அதாவது பார்த்திங்கன்னா மல்டி காப்பர் ஒயர் பார்த்திங்கன்னா 10 ஸ்கொயர் mm போட்டிருக்கோம் 5 கிலோ வாட்டுக்கு.
அதுக்கும் பார்த்திங்கன்னா காப்பர் லெக் போட்டு டைட் வச்சுட்டு பார்த்திங்கன்னா பஸ் பேர் பாக்ஸில் கம்ப்ளீட்டாக ஒர்க் முடிஞ்சுது. அதனால் அதை நாங்கள் க்ளோஸ் பண்ணிட்டோம். நாங்கள் மீட்ரு பலகைகள் எப்படி ஹோல்ஸ் பண்ணியிருக்கோன்னு பார்த்தீங்கன்னா, நார்மலாக இருக்கிற பெரிய மீட்ரு வர மாதிரி இருந்தால் நீங்கள் 4 இன்ச்சு வச்சு நம்ம ஓட்டை பண்ணலாம், ஹோல்ஸ் பண்ணிக்கலாம். ஆனால் பார்த்திங்கன்னா இவங்க மீட்ரும் இப்போ டிஜிட்டல் மீட்ரு இன்னும் ரொம்ப சின்னதாக வந்துருச்சு, 3 ஃபேஸு. அதனால் இதையும் பார்த்திங்கன்னா 6 இன்ச்சு வச்சுக்கோங்க. பாக்ஸோட அடிமட்டத்துலேருந்து ஓட்டைக்கு சென்டர் பார்த்திங்கன்னா 6 இன்ச்சு, அப்புறம் ஒயரோட கேப் பார்த்திங்கன்னா 3/4 இன்ச்சு 3/4 இன்ச்சு வச்சுக்கிங்க. பாருங்கள், மல்டி ஒயர் ஃபுல்லாகவே நாங்கள் வந்து லெக் அடிச்சுக்கிறோம். ஏன் லெக் அடிச்சுக்கிறோன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம கட்டிங் பிளேடில் திருவியோ இல்லை கட் பண்ணி சீவும் போது பார்த்திங்கன்னா நிறைய காப்பர் கம்பி கட்டாக வாய்ப்பு இருக்குது. அது இல்லாமல் பார்த்திங்கன்னா கொஞ்ச நாள்லேயே அந்த காப்பர் எல்லாமே கொஞ்சம் பச்சை பச்சையாக கொஞ்சம் துருப்பிடிச்சி போன மாதிரி ஆயிரும். அதனால் லெக் அடித்து போட்டிங்கன்னா கொஞ்சம் நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கும். இது நான் வந்து பார்த்திங்கன்னா பஸ் பேர்லேருந்து மீட்டருக்கு வந்துச்சு. மீட்டர்லேருந்து ஃபீஸ் கேரியர் இன்புட் வர்றதுக்கு பார்த்திங்கன்னா நான் லெக் அடிச்சுக்கிட்டேன். அடுத்து பார்த்திங்கன்னா input phase red, output phase red, input phase மஞ்சள், அடுத்து பார்த்திங்கன்னா அவுட்புட் ஃபேஸு மஞ்சள், அடுத்து பார்த்திங்கன்னா input phase blue, output phase blue, அடுத்து பார்த்திங்கன்னா இன்புட்டு நியூட்ரலு, அவுட்புட்டு நியூட்ரலு. இப்படி தான் வந்து நம்ம 3 ஃபேஸ் லைனுக்கு நாம் வந்து லைன் கொடுப்போம். தெரியாதவங்க கொஞ்சம் தெரிஞ்சுக்கோங்க. RYB and blue and black, அதாவது நியூட்ரலு, இப்படி தான் வரும். ஃபஸ்ட்டு இன்புட்டு ஒன்று விட்டு ஒன்று, அடுத்து பார்த்திங்கன்னா அவுட்புட்டு பக்கத்து பக்கமாக வந்துடும். இதை நாம் பாருங்கள் கரெக்டாக உள்ளே தள்ளி விட்டு நம்ம அதுக்கு பலகை போட்டு டைட் வச்சுக்கிட்டோம். மீட்டர் பார்த்தா லைன் கொடுக்குறேன்னு சொல்லிட்டாங்க. இந்த ஒர்க்கு நாங்கள் 2 நாள் செஞ்சுருந்தோம். மூணாவது நாள் தான் பார்த்திங்கன்னா மீட்ரு கொண்டு வந்து கொடுத்தாங்க. அதனால் மீட்ரு வந்து ஃபிட் பண்ணன்னு சொல்லிட்டு நாங்கள் ஒர்க்கை நாங்கள் நல்லாவே வேகமாக ஸ்டார்ட் பண்ணிட்டோம். அடுத்து பார்த்திங்கன்னா பாருங்கள், ஃபீஸ் கேரியருக்கு இன்புட்டு நம்ம மீட்டர்லேருந்து கீழே கொடுக்குறோம் பாருங்கள். ஃபஸ்ட்டு ஆர்ஒய்பின்ற மாதிரி ஃபீஸ் கேரியர் கொடுக்குறோம். இது இந்த ஃபீஸ் கேரியர் பீங்கான் 100 ஆம்ஸ் ஃபீஸ் கேரியரு. இந்த மாதிரி லோடு அதிகமாக கொடுக்குறதுக்கெலாம் பார்த்திங்கன்னா நம்ம பீங்கான் கேரியர் யூஸ் பண்ணுறது பெஸ்ட்டு. ஹெச்ஆர்சி கேரியர் யூஸ் பண்ணலாம், இருந்தாலும் நம்ம லோடு அதிகமாக இழுக்கும் போதும் இல்லை லூஸ் கான்டாக்ட் ஆகும் போதும் பார்த்திங்கன்னா வெந்து போயிடுது ஃபீஸ் கேரியரு. அதனால் இதுனா கொஞ்சம் ஃபீஸ் போக வாய்ப்பு இருக்குது. பீங்கான் கேரியரு நம்ம யூஸ் பண்ணுறது கொஞ்சம் சேஃப்டி தான் பீங்கான் வந்து. அடுத்து பார்த்திங்கன்னா எல்லோ இன்புட்டு கொடுக்குறோம் மீட்டர்லேருந்து. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா ப்ளூ, அதாவது மூணாவது ஃபேஸ் பார்த்திங்கன்னா நம்ம இன்புட்டு கொடுக்குறோம். அடுத்து பின்ஸ் கேரியர்லேருந்து அவுட்புட்டு போகிறது பார்த்திங்கன்னா ஆர்சிசிபியில் நம்ம மேலேயும் கொடுக்கலாம், இல்லை கீழேயும் கொடுக்கலாம். நான் நிறைய பேர் எனக்கு கமெண்ட் பண்ணியிருந்தாங்க, ஏன் ப்ரோ கீழே கொடுக்குறீங்க, நான் கீழே தான் கொடுப்பேன் ஆர்சிசிபியில், மேலேயே கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. நீங்கள் எப்படி கொடுப்பீங்க என்னான்ட்டு கமெண்டில் சொல்லுங்கள், நம்ம ஒர்க்கை பார்க்குறவங்க.
நான் ELCPயில் கீழே தான் கொடுத்துருக்கேன். RYB அந்த இதில் பார்த்திங்கன்னா எல்லாத்துக்குமே லெக் அடிச்சுக்கிட்டேன். ஃபீஸ் கேரியர் இன்புட்டுக்கும் லெக்கு, அவுட்புட்டுக்கும் லெக்கு. RCCBக்கு போகிறதும் பாருங்கள் லெக் அடிச்சுக்கிட்டேன். ஏன்னா லெக் அடித்து கொடுத்தீங்கன்னா கொஞ்சம் ப்ராப்பராக இருக்கும் மல்டி ஒயருங்கிறதுனால. இதே நீங்கள் VR wire use பண்ணுற மாதிரி இருந்தால் லெக் அடிக்க தேவையில்ல. அதையே அப்படி ட்விஸ்ட் பண்ணி மடக்கி விட்டிங்கன்னா அதே நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கும். மேக்ஸிமம் ஒயரை ஸ்லீவ் சீவும் போது கட் பண்ணாமல் சீவுறது கொஞ்சம் பெஸ்ட்டு. அதை கொஞ்சம் கவனமாக கட் பண்ணிக்கிங்க. லெக்கு பார்த்தீங்கன்னா நான் அது பார்த்தீங்கன்னா 10 ஸ்கொயர் எம்எம்முக்கு 10 ஸ்கொயர் எம்எம் லெக்கே நான் 10 அல்லது இல்லைனா 16 இது ரெண்டுமே யூஸ் பண்ணலாம். காப்பர் லெக்கு இது. பீஸ் கேரியர் ஃபுல்லாக பாருங்கள், இன்புட்டு அவுட்புட்டு ஃபுல்லாகவே லைன் கொடுத்துட்டோம். எதுக்கு இவ்வளோ ஒயர் உள்ளே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா டெம்பரவரியாக லைன் லோடு கொடுக்குறதுக்காக போட்ட ஒயரு. அதை இப்போ நம்ம மீட்ரு கொடுத்ததுக்கப்புறம் அந்த லைன் ஒயர் எல்லாமே பிரித்து எடுத்துடலாம். RCCPயில் பாருங்கள், இன்புட்டுக்கு நான் கீழே தான் கொடுத்துருக்கேன். ஒரு ஃபேஸ் பாருங்கள், 6 ஃபேஸ் கொடுக்குறேன். நியூட்ரல் வந்து டைரெக்டாக வந்து RCCBக்கு வந்துடும். அதுக்கு கண்ட்ரோல் தேவையில்ல, பீஸ் கேரியர் தேவையில்ல. அதை டைரெக்டாக நீங்கள் RCCPயில் கொடுத்துக்கலாம். RCCPலேருந்து அவுட்புட்டு நம்ம நியூட்ரல் எடுத்துக்கலாம். அதாவது மீட்டர்லேருந்து வர்றது டைரெக்டாக RCCBக்கு தான் வரும். அடுத்து பாருங்கள், எல்லோ ஃபேஸ் கொடுக்குறேன். அடுத்து பார்த்திங்கன்னா ப்ளூ கலர் ஃபேஸு. இன்புட்டு பார்த்திங்கன்னா எல்லாம் வரிசையாக ஆர்டராக கொடுத்துருக்கோம். இதுலேருந்து தான் அவுட்புட் வெளியே போகுது. இந்த மீட்டர் தான் 5 கிலோவாட்டு. ஃபீஸ் கேரியருக்கு எல்லாமே ஃபீஸ் போட்டு ரெடி பண்ணிட்டேன். டெம்பரவரியாக பார்த்திங்கன்னா 3 கிலோவாட் வழியாக டெம்பரவரியாக இப்போ வந்து பில்டிங்க்கு ஃபேஸ் போயிட்டுருக்கு. மீட்ரு பார்த்திங்கன்னா கொண்டு வந்து கொடுத்துட்டாங்க. EBலேருந்து ஃபிட் பண்ணி கொடுக்க சொல்லிட்டாங்க நம்மளையே. மேக்ஸிமம் பார்த்திங்கன்னா EBயில் இருக்கிறவங்க வந்து எலக்ட்ரிஷியன் தான் கொடுத்தா ஃபிட் பண்ணுறாங்க. நானும் பார்த்திங்கன்னா மீட்டரை வந்து கழட்டிட்டேன். கழட்டிட்டு ஸ்க்ரூ எல்லாமே லூஸ் பண்ணிட்டேன். மீட்டரும் வச்சு பார்த்துட்டேன் ஒயரும் எப்படி வருதுன்னு சொல்லிட்டு. ஆனால் இந்த மீட்ரு பார்த்திங்கன்னா எப்பயும் இருக்கிற நார்மல் மீட்டரோட ரொம்ப சின்னதாகிருச்சு. சிங்கிள் ஃபேஸ் மீட்ரு அளவு வந்துருச்சு. அதனால் நான் பலவையில் ஓட்டை போட்டது வந்து கொஞ்சம் தவறாக போட்டுட்டேன். ஏன்னா 4 இன்ச்சு அடிமட்டம் வச்சு போட்டிருந்தேன். 6 இன்ச்சு வச்சு போட்டிருந்தா நம்ம கண்ணாடியிலேருந்து பார்க்கறது கொஞ்சம் சுகராக இருக்கும். இதுவும் அந்தளவுக்கு கொஞ்சம் தெரிவிக்கல. இருந்தாலும் நான் கொஞ்சம் ஓரளவுக்கு உயரமாக தூக்கி மேட்ச் பண்ணிட்டேன். இந்த மூடியை பார்த்திங்கன்னா மேக்ஸிமம் மீட்ரு முறுக்கும்போது கழட்டி வச்சுட்டு ஒயர் எல்லாமே ஜாயின் பண்ணிட்டு அப்புறம் கடைசியாக கொடுத்துக்கலாம். ஏன்னா இடைஞ்சலாக இருக்கும். ஒவ்வொரு இதையும் நம்ம தூக்கி தூக்கி லைன் கொடுக்குற மாதிரி இருக்கும். மீட்டருக்கு பார்த்திங்கன்னா 3 ஸ்க்ரூவு. அந்த 3 ஸ்க்ரூவுமே நம்ம ஏற்றி விட்டு மீட்டரை தூக்கி மாட்டி விட்டு 5 கிலோ வாட் பாக்ஸை வந்து ஃபுல்லாக கம்ப்ளீட் பண்ணிட்டோம். அடுத்து பார்த்திங்கன்னா 3 கிலோ வாட் வாங்குகிற மீட்ரு பாருங்கள்.
அதுக்கு தான் இப்போ நம்ம லைன் கொடுக்க போகிறோம். ஆல்ரெடி வந்து டெம்பரரியாக லைன் போயிட்டுருக்கு. மீட்ரு வந்து ஆஃப் பண்ணதுக்கப்புறம் அதுவும் லைன் கொடுத்துட்டேன். சின்னதாக ஒரு பூஜையை போட்டு விட்டு எலுமிச்சை பழமும் பார்த்திங்கன்னா அறுத்து நம்ம பாக்ஸிலலாம் சுற்றியும் வச்சுட்டு இபிலேருந்து மீடு வந்து லைன் கொடுத்துட்டாரு. இபி ஒயர்மேனு அவர் லைன் ஆன் பண்ணதுக்கப்புறம் லைன் எல்லாமே செக் பண்ணிவிட்டு லோடு பார்த்திங்கன்னா உள்ள ஃபேக்ட்ரி கொடுத்துட்டோம். 3 கிலோ வாட்டு 5 கிலோ வாட்டுன்னு தனித்தனியாக பிரித்து கொடுத்துருக்கோம். நம்ம ஒர்க் எப்படி இருக்குன்னு பாருங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள்.